நீங்கள் இருக்கீங்க, ஏதோ ஒரு ப்ராடக்ட்டை வந்து யூடியூப்பில் காட்டுறான். ஸோ அதே ப்ராடக்ட்டை வந்து திரும்ப திரும்ப காட்டினா வந்து உங்களுக்கு எரிச்சல் வரும்ல. ஸோ அதை தான் வந்து திமுக இப்போ பண்ணிகிட்ருக்கு. ஸோ எங்கே பார்த்தாலும் வந்து இந்த கலைஞர் நூற்றாண்டு பேருந்து நிலையம், படிப்பகம், நூலகம், அதே போல் அந்த விளையாட்டு அரங்கம் அப்படின்றது வந்து மக்களுக்கு வந்து ஒரு எரிச்சலை கொடுக்குது. பெண் நிறுவனம் வந்து அவங்களோட சொந்த நிறுவனம், சபரீஷனோட சொந்த நிறுவனம். அந்த நிறுவனத்தில் தான் ஆதவ் அர்ஜுன்லாம் இருந்தார். இப்போ நான் பெண் டீம் vasanthan karthikeyan என்கிட்ட வர்றார். இந்த மாதிரி தம்பி பார்த்து பண்ணிக்கலாம், நம்ம சார்பாக வந்து சாதகமாக ரிப்போர்ட் அனுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். அப்படி சொல்லும்போது நான் என்ன பண்ணேன், சரி நம்மளுக்கு என்ன, நம்மளுக்கு மாச சம்பளம் வருது, இது வந்து மொத்தமாக வருது, எலெக்ஷன் வரைக்கும் தான் நம்ம சம்பாதிக்க முடியும். ஆனால் இந்த காசு அப்படி இல்லை. திமுகலையும் அந்த குழப்பம் இருக்குது. நீங்கள் சொன்னீங்கல்ல திமுக ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு, வெளியிலேருந்து பார்க்க நம்மளுக்கு அப்படி தெரியும், உள்ளே என்ன நடக்குதுன்னு தெரியல. திமுக வந்து வரலாற்றுல இல்லாத அளவுக்கு மிக மிக பலவீனமாக இருக்குது. இதே இடத்துல இன்னும் ஒரு மாதம் கழிச்சு இல்லைன்னா பிப்ரவரி தொடக்கத்தில் நம்ம இதை பற்றி பேசுவோம். திமுக வந்து மிக படுதோல்வி அடையும், திமுக வந்து ரொம்ப பலவீனமாக இருக்குது, திமுகவில் வந்து பெரிய மோதல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண்டிப்பாக இதே இடத்துல உட்காந்து பேசுவோம்.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் யாரு அப்படின்னா journalist லியோ அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. அவங்க கூட தான் பேச போறோம். வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம், ரொம்ப சிறப்பாக இருக்கு.
திமுகவை பொறுத்தளவுக்கு பல விஷயங்கள் நாளுக்கு நாள் சர்ச்சையாயிட்டே தான் போகுது. இப்போ கூட பெண் நிறுவனத்துல ஏதோ ஒரு பிரச்சனை ஆயிட்டு இருக்கு, அதனால சில நபர்களை வேலையை விட்டு தூக்கியிருக்காங்க அப்படின்ற தகவல் கூட கசிஞ்சிருக்கே. உண்மையா என்னதான் சார் நடந்துச்சு?
ஆக்சுவலாக பெண் நிறுவனம் ஏன் ஆரம்பித்தாங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து ஐபேக்கு, அப்புறம் சுனில் இவங்கெல்லாம் தான் வேலை செஞ்சாங்க. பெண் நிறுவனம் ஆரம்பிக்கப்படும் நோக்கம் என்னென்னா, நாம் எதுக்கு வந்து இன்னொரு நிறுவனத்துக்கு நம்ம காசு எடுத்து கொடுக்கணும், அதுவும் ஒயிட்டில் கொடுக்கணும், நாமளே ஒரு நிறுவனம் ஆரம்பித்தா என்ன அப்படின்னு சொல்லிட்டு தான் ஃபஸ்ட்டு sabareeshan இருக்கார்ல, அவர் வந்து ஒரு நிறுவனத்தை ஆரம்பித்தார்.
ம். ம்.
ஸோ அந்த நிறுவனத்துலேருந்து தான் பெண் என்ற ஒரு நிறுவனம் உருவானது. அந்த பெண் நிறுவனம் இருந்தாலுமே வந்து நிறைய நிறுவனங்கள் வந்து ஐபேக்கு, ஷோ டைம், சுனில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4-5 பேர் அவங்ககிட்ட ஒர்க் பண்ணுறாங்க. பெண் நிறுவனம் வந்து அவங்களோட சொந்த நிறுவனம், சபரீஷனோட சொந்த நிறுவனம். அந்த நிறுவனத்தில் தான் ஆதவ் அர்ஜுன்லாம் இருந்தார். அதை தாண்டி இன்னொரு விஷயம் வந்து ஏன் அவங்க முழுக்க முழுக்க பெண்ணை நம்பி இருக்காங்கன்னா, இப்போ ஷோ டைம்னு லைக் ஒரு நிறுவனம் இருக்குது, ஐபேக்னு ஒரு நிறுவனம் இருக்குது. ஸோ இவங்கெல்லாம் வந்து ஒரு தேர்ட் பார்ட்டி, லைக் நான் வந்து உனக்கு கிளாஸ் கொடுப்பேன், எனக்காக நீ வேலை செய்வேன், கிரவுண்ட்லேயும் சரி, அதே போல் லைக் ஸ்ட்ராட்டஜியாகவும் சரி.
ம்.
ஆனால் இவங்கெல்லாம் வந்து யாரோ ஒருத்தவங்களுக்காக யாரை லைக் வேலை செய்கிறாங்கன்னு வச்சுங்களேன். இப்போ வந்து லைக் வேளச்சேரியிலே வச்சுங்களேன், வேளச்சேரியில் வந்து திமுகவுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து திமுக எம்எல்ஏ இல்லை, காங்கிரஸ் எம்எல்ஏ.
ம்.
மிகப்பெரிய அதிருப்தி இருக்குது, உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு அதிருப்தி வேளச்சேரி தொகுதியில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா.
நான் பெண் டீமில் வந்து நான் பென் டீம் இல்லாமல் ஐபேக்காக இருக்கேன். இப்போ ஐபேக் டீமாக இருந்தால் இந்த மாதிரி வந்து இங்கே தொகுதி எம்எல்ஏ இந்த இந்த தொகுதி கட்சிக்காரர் வந்து எனக்கு பணம் கொடுத்து இந்த மாதிரி தொகுதி நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு மேலே ரிப்போர்ட் கொடு அப்படின்னு சொல்லிட்டு பணம் கொடுத்துருவாங்க. ஸோ அமைச்சர்கள்லாம் லோக்கலில் இருக்கிற தலைவர்கள்லாம் கவனித்து மேலே வந்து ரிப்போர்ட் வந்து நல்லா அனுப்பிச்சிடுவாங்க. அதை தாண்டி வந்து உளவுத்துறையுமே வந்து காசு வாங்கும். அப்போ உளவுத்துறை வந்து எல்லா சட்டமன்ற உறுப்பினர்கள் வந்து ஒரு ரிப்போர்ட் அனுப்புவாங்க மேலே.
ம். ம். ம்.
இந்த சட்டமன்ற உறுப்பினர் எப்படி செயல்படுறாரு, மக்களோட மனநிலை எப்படி இருக்குது, இங்கே வந்து எல்லா திட்டங்களும் செயல்படுத்தப்பட்டிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரிப்போர்ட் வந்து உளவுத்துறை மூலமாக போகும். உளவுத்துறை எப்படின்னா அமைச்சர்கள் அதே போல் கட்சிக்காரங்கள்ட்ட ரொம்ப க்ளோஸாக இருப்பாங்க.
ம்.
இப்போ பார்த்து பண்ணுங்க செய்கிறோம் அப்படின்னு சொன்னால் லைக் உங்களுக்கு வந்து மேலே ரிப்போர்ட் பாசிட்டிவாக போயிடும். ஸோ இதெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணணும். நம்மளுக்குன்னு சொந்தமாக ஒரு டீமை நிறுவனம் தான் பெண் வச்சாங்க. பெண்ணில் வந்து நிறைய டீம் இருக்குது. லைக் உங்களுக்கு வந்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவுக்கு வந்து என்ன கான்டென்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டீம் இருக்குது. அதே போல் சோஷியல் மீடியா டீம் இருக்குது. இன்றைக்கி வந்து என்ன ட்ரெண்ட் ஆகணும், எதை பற்றி நம்ம பேசணும் ஒரு டீம் இருக்குது. அதே போல் ஃபீல்டு டீம்னு ஒன்று இருக்குது. களத்தில் போய் இறங்கி வேலை செய்கிறவங்க. என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஐபேக்கில் வேலை செஞ்சவங்க, வாய்ஸ் ஆஃப் காமனில் வேலை செஞ்சவங்க, அதே போல் ஷோ டைமில் வேலை செஞ்சவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அவங்க ஃபீல்டில் போய் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு நம்மளுக்கு எனக்கு தெரியும் பர்சனலாக.
ம்.
என்ன கேட்டாலும் கால் பண்ணி கேட்டால் சொல்லிவிடுவாங்க. ஆனால் பெண் டீமில் வந்து அவங்க முழுக்க முழுக்க dmk கம்பெனியில் நம்ம வந்து நண்பர்கள் இருக்காங்க, நம்ம கேட்டாலும் சொல்ல மாட்டாங்க. பண்ணுறேன் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவாய்ட் பண்ணுறாங்க. எந்த அளவுக்கு நம்மளை அவாய்ட் பண்ண முடியுமோ. அப்படி இருக்கும்பொழுது இவங்க இப்போ ஏன் வந்து பெண் நிறுவனத்தில் வந்து இந்த மாதிரியான ஒரு சர்ச்சை வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். நான் சொன்னேன்ல நிறைய டீம் இருக்குது பெண்ணில் அப்படின்னு சொல்லிட்டு, social media team, main stream media content, strategy, அதே போல் ஒவ்வொரு தொகுதிக்கும் வந்து தனித்தனியாக வந்து ஒரு ஆள் இருப்பாங்க. ஒவ்வொரு மாவட்ட செயலருக்கும் ஒரு ஆள் இருப்பாங்க, ஒவ்வொரு ரீஜனுக்கும் ஒரு ஆள் இருப்பாங்க. அந்த மாதிரி வந்து ஃபீல்டு டீம்னு ஒரு டீம் இருக்குது. ஃபீல்டு டீம் வந்து இருக்கிறதுலே பெரிய டீம். ஸோ அவங்க கையில் தான் வந்து ஒட்டுமொத்த ஜாதகமும் இருக்கும். எப்படின்னா எந்தெந்த தொகுதியில் நம்ம வீக்காக இருக்கோம், எங்கே ஸ்ட்ராங்காக இருக்கும், எந்தெந்த caste வந்து நம்மளுக்கு அகேன்ஸ்டாக இருக்குது, நம்மளுக்கு சப்போர்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சென்னையில் வந்து திமுக எப்போவுமே ஸ்ட்ராங்கு தான், ஓகேங்களா. எவ்வளோ அதிருப்தி இருந்தாலும் சென்னையில் 1 இல்லை 2 தொகுதினாச்சும் வின் பண்ணுறாங்க. அந்த அளவுக்கு வந்து திமுக சென்னையில் ஸ்ட்ராங்காக அவங்க கோட்டைன்னு சொல்லுவாங்க. இப்போ பெண் டீம் வந்து இருக்குது, சென்னையில் நம்ம ஸ்ட்ராங்காக இருக்கோம். ஸோ இந்தந்த பகுதியில் இப்போ வேளச்சேரியில் வந்து எங்கள் காங்கிரஸ் எம்எல்ஏ இருக்கார், அவர் தொகுதிக்கே வர்றதில்லை.
ம்.
ஸோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரிப்போர்ட் அங்கே அனுப்புவாங்க. ஸோ அது வந்து இங்கே செக் பண்ணுவாங்க. ஸோ அப்போ நம்ம வேளச்சேரியில் வந்து நெக்ஸ்ட் டைம் வந்து யாருக்கு சீட்டு கொடுக்கலாம், காங்கிரஸ்க்கே மீண்டும் கொடுக்கலாமா, இல்லை வந்து விசிகே கொடுக்கலாமா, இல்லை நாமளே dmkலேருந்தே யாராவது நிற்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்கஸ் பண்ணுவாங்க.
ம்.
ஸோ அப்படியே போயிட்டுருக்கா. இப்போ வந்து பெண் டீமில் அந்த ஃபீல்ட் டீம் ஹெட்டாக யோகேஷ் கண்ணான்னு ஒருத்தர் இருந்தார்.
ம்.
எனக்கு வந்த தகவல் அது. அந்த யோகேஷ் கண்ணா தான் வந்து ஃபீல்ட் டீமோட ஹெட். இப்போ உங்களுக்கு தெரியும், நீங்கள் வந்து நிறைய களப்பணியெல்லாம் பண்ணியிருப்பீங்க.
ம்.
அதே போல் உங்களுக்கு நிறைய ஊர்லேருந்து, ஏன் உங்களுக்கு சொந்த ஊர்லேருந்தே வந்து நிறைய பேரை பார்ப்பீங்க, மீட் பண்ணுவீங்க, அங்கே களம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். அப்படி இருக்கும்போது இந்த யோகேஷ் கண்ணா என்ன பண்ணிருக்காரு, சில லைக் இப்போ ஒரு பெண் டீமில் வர்றோம், நாங்கள் தான் ரிப்போர்ட் கொடுக்க போகிறோம்னு சொல்லிட்டு ஒவ்வொரு மாவட்ட செயலரை பார்க்கறது, அமைச்சரை பார்க்கறது, ஸோ இந்த மாதிரி இருக்கும். அவருக்கு கீழே வேலை செய்கிறவங்க வந்து இருப்பாங்க. இப்போ திமுகவில் வந்து நிறைய இடங்கள்ல வந்து அதிருப்தி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து kallakuruchi எடுத்துங்களேன். kallakuruchi, விழுப்புரம் இந்த சைட்லாம் வந்து admk கொஞ்சம் ஸ்ட்ராங். ஏன்னா அது வந்து கொஞ்சம் சிட்டி இல்லை, நகர்ப்புறம் இல்லை, கிராமப்புறத்தை சார்ந்த ஒரு மாவட்டம் அதெல்லாம். அப்போ kallakuruchi ன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா kallakuruchi மட்டும்தான் சிட்டியாக இருக்கும், சுற்றி எல்லாமே கிராமமாக இருக்கும், சின்ன சின்ன டவுன் இருக்கும், டவுன் பஞ்சாயத்து அந்த மாதிரி இருக்கும்.
ம்.
ஸோ அங்கெல்லாம் வந்து திமுகவோட தாக்கம் பெருசாக இருக்காது, எந்த ஒரு திட்டமும் போயிருக்காது. அங்கே இருக்கவங்களாம் admk காரங்களாக இருப்பாங்க, இல்லை இளைஞர்களாக இருப்பாங்க, சில பேர் வந்து பாஜகவை சேர்ந்தவங்க இருப்பாங்க, சில பேர் tvk சார்ந்தவங்களாக இருப்பாங்க. ஆனால் வந்து அங்கே இருக்கிற மாவட்ட செயலர் குமரகுரு வந்து அந்த தொகுதியை எப்பொழுதுமே வந்து கொஞ்சம் ஆக்டிவாக வச்சுருப்பார். நிறைய பொலிட்டிக்கல் ஆக்டிவிட்டி பண்ணிக்கிட்டே இருப்பார். இப்போ ரீசெண்டாக கள்ளச்சாராய மரணத்துக்கு வந்து ஓராண்டு நினைவு தினம் வந்து அவர் வந்து கண்டக்ட் பண்ணார். அதில் இப்போ ரீசெண்டாக வந்து kallakuruchi எம்எல்ஏ வந்து செந்தில்குமார் பேசினாங்க, உங்களுக்கு வைரராஜ் எங்கள் அப்பா வந்து பாராடிச்சார், பாராடிக்கிற மோனம் இன்றைக்கி வந்து எம்எல்ஏ, இது வந்து எங்கள் கட்சியில் மட்டும்தான் இருக்கும், வேறு எங்கேயுமே இருக்காது.
ஆ.
அதுக்கப்புறம் வந்து கொடிக்கம்பம் ஏற்றுறது, kallakuruchi யிலே மிகப்பெரிய கொடிக்கம்பம். இப்போ தேனாம்பேட்டில் போனீங்கன்னா வந்து திமுகவோட கொடிக்கம்பம் இருக்கும். ஸோ அதுக்கு ஈக்குவலாக வந்து kallakuruchi யில் ஏற்றினார், உளுந்தூர்பேட்டையிலையும் குமரகுரு ஏற்றினார்.
ம்.
ஸோ அந்த அளவுக்கு அந்த kallakuruchi மாவட்டத்தில் அதிமுகவை ரொம்ப ஆக்டிவாக வச்சுருப்பார். ஒரு நல்ல ஃபேஸு, ஒரு நல்ல பேர் இருக்குது அவருக்கு, குமரகுரு அவர்களுக்கு. ஸோ அப்படி இருக்கும்பொழுது அங்கே வந்து திமுக வீக்.
ம்.
வசந்தம் கார்த்திகேயன்னு ஒருத்தர் இருக்கார். நான் திமுகவில் நிறைய பேர்கிட்ட பேசினேன். எங்கள் ஊருக்கார நண்பர்கள் வந்து நிறைய பேர் வந்து திமுகவை சார்ந்தவர்கள், அதே போல் மீடியாவில் ஒர்க் பண்ணுறாங்க. அவங்ககிட்ட கேட்கும்போது வசந்தம் கார்த்திகேயன் மேலே வந்து கட்சிக்காரங்களுக்கே வந்து மிகப்பெரிய கோபம் இருக்கும்.
ஓ.
கட்சிக்காரங்களுக்கு எதுவும் செய்ய மாட்டாரு அவங்க. ஆக்சுவலாக நீங்கள் kallakuruchi மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் வந்து வன்னிய சமூகம், பட்டியலின சமூகம், இவங்க ரெண்டு பேரும் வந்து மெஜாரிட்டி.
ம்.
வட தமிழகம் முழுக்க அப்படி தான். குறிப்பாக ரிஷிவந்தியம் kallakuruchi தொகுதியில் வந்து இவங்க வந்து மெஜாரிட்டி.
ம்.
அவங்க மெஜாரிட்டியாக இருக்கும்பொழுது அவர் வந்து உடையார் சமூகம், வேற ஒரு சமூகம். இவர் என்ன பண்ணுறாரு, ஏதாவது எனக்கு ஒரு வேலை வேணும், இல்லை வந்து ஒரு திட்டம் வேணும், இல்லை வந்து ஒரு ஹெல்ப் வேணும் அப்படின்னு போனால் யார் யாரெல்லாம் வந்து ஜாதிக்காரங்களாக போகிறாங்களோ அவங்களுக்கு வந்து வசந்தம் கார்த்திகேயன் உதவுறாருன்னு ஒரு அதிருப்தி வசந்தன் கார்த்திகேயன் மேலே இருக்குது. ஓகேங்களா? ஆனால் குமரகுரு வந்து அப்படி இல்லைன்னு சொல்லப்படுது. ஓகேங்களா? அவரும் வந்து அந்த நான் சொன்ன சமூகம் தான். ஸோ ஆனால் அவர் அப்படி இல்லை, அவர் எல்லா சமூகத்தையும் வந்து அரவணைச்சு போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேர் இருக்குது. இப்போ நான் பெண் டீம் வசந்த் கார்த்திகேயன் என்கிட்ட வர்றாரு, இந்த மாதிரி தம்பி பார்த்து பண்ணிக்கலாம், நம்ம சார்பாக வந்து சாதகமாக ரிப்போர்ட் அனுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். அப்படி சொல்லும்போது நான் என்ன பண்ணேன், சரி நம்மளுக்கு என்ன, நம்மளுக்கு மாச சம்பளம் வருது, இது வந்து மொத்தமாக வருது, எலெக்ஷன் வரைக்கும் தான் நம்ம சம்பாதிக்க முடியும். ஆனால் இந்த காசு அப்படி இல்லை, ஒரு லம்பாக ஒரு பெரிய தொகை வரும், நான் என்ன பண்ணுவேன், ரிப்போர்ட்டை பாசிட்டிவாக அனுப்புவேன்.
ம். ஆபீஸும் வாங்குவீங்க.
ஸோ அந்த மாதிரி வந்து அவங்க டீம், அந்த ஃபீல்டு டீம் வந்து பெண்ணில் அனுப்பிச்சிருக்காங்க.
ஆ.
அனுப்பிச்சோடனே என்னாச்சு, ஓ என்ன இது பெண் டீமுக்கு வந்து எல்லாமே பாசிட்டிவாக வருது. ஏன்னா அந்த பெண் டீம் ஃபீல்டு ஒர்க்லேயே வந்து இன்சைடர்னு ஒருத்தன் வச்சுருப்பாங்க. இன்சைடர்னா லைக் உள்ளே என்ன நடக்குது, யார்கிட்ட பேசுகிறாங்க, எங்கே போகிறாங்க, எங்கே வராங்கன்னு சொல்லிட்டு அவங்க வாட்ச் பண்ணுவாங்க.
ம்.
அதே போல் அது ஒரு உளவுத்துறைன்னு வச்சுங்களேன். ஸோ அவங்க மூலமாக வந்து சில ரிப்போர்ட்ஸ் வந்து சபரீசனுக்கு போகுது. என்னென்னா லைக் பென் டீம், அந்த ஃபீல்டு ஒர்க் டீம் வந்து பணம் வாங்குறாங்க, பணம் வாங்கிட்டு தான் ரிப்போர்ட் ரெடி பண்ணுறாங்க, பாசிட்டிவாக கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே சபரீசனுக்கு வந்து செம்ம கோவம் வந்துருச்சு.
ம்.
ஏன்னா இதெல்லாம் நடக்கக்கூடாதுன்னு தான் ஐபேக்கு ஷோ டைம்லாம் நான் உள்ளே உட்கார வச்சு அவங்களுக்கு வந்து சில வேலை இருக்கும், அதை மட்டும் நான் கொடுத்துட்ருக்கேன், நீங்களும் இதே பண்ண எப்படி அப்படின்னு சொல்லிட்டு அந்த யோகேஷ் கண்ணா அதுக்கப்புறம் அவரை சுற்றியுள்ள ஒரு 4-5 பேரை வந்து ஒரு ஜூம் மீட்டிங் கண்டக்ட் பண்ணுறாங்க. 234 தொகுதிக்கும் வந்து ஒவ்வொரு இதுக்கும் வந்து ஒரு ஹெட் மாதிரி இருப்பாங்க ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும்.
ம்.
இருந்தோடனே அங்கே இருக்கிற ஒவ்வொரு வச்சு ஒரு ஜூம் மீட்டிங் 234 தொகுதியும் பண்ணுறாங்க. அந்த ஜூம் மீட்டிங்கில் இந்த மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இவங்கெல்லாம் நம்ம வேலையை விட்டு தூக்குறோம், யோகேஷ் கண்ணா அவங்க கூட இருக்கிற ஒரு 2-3 பேர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. வேலையை விட்டையும் தூக்கிட்டாங்க. இப்போ என்னென்னா திரும்ப இவங்க ரிப்போர்ட் ரெடி பண்ணணும். எலெக்ஷன் வந்து பக்கத்தில் நெருங்கிடுச்சு,
ஓ! மறுபடியும் எல்லா தொகுதிக்கும் கிரவுண்ட் சர்வே எடுக்கிற.
ரிப்போர்ட் எடுக்கணும். ஏன்னா இவங்க கொடுத்தது எது உண்மை எது பொய், யாருக்கு சாதகமாக கொடுத்தாங்க யாருக்கு பாதகமாக கொடுத்தாங்கன்னு நம்மளுக்கு தெரியாது.
ம், ம்.
ஸோ இப்போ அந்த ரிப்போர்ட்லாம் மீண்டும் எடுக்கணும். ஸோ இதனால் வந்து sabareeshan வந்து ரொம்ப கோபமாக இருக்கார். சரி, எந்த விஷயம் வந்து நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சினோம்.
ம், ம்.
ஸோ அதுதான் அங்கே நடந்திருக்கு. அதனால் வந்து இப்போ யோகேஷ் கண்ணாவோட லைக் அது யாரோ திமுக நிர்வாகியோட பையன் தான் அவர் யோகேஷ் கண்ணா.
ம்.
அப்படி இருக்கும்போது அவரோட திருமணம் நடந்தது. ஏன்னா பெண் டீமில் வேலை செய்கிறாங்க, கண்டிப்பாக வந்து கட்சி தலைவர்கள்லாம் போவாங்க. அப்படி போகும்போது யோகேஷ் கண்ணா திருமணத்துக்கு வந்து ஸ்டாலின் அவர்களே போகல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. udhayanidhi அவர்களே வந்து கொஞ்சம் லேட்டாக தான் போனதாக சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது பெண் டீம்லேயும் அந்த குழப்பம் இருக்குது, திமுகலேயும் அந்த குழப்பம் இருக்குது. நீங்கள் சொன்னீங்கல்ல திமுக ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு, வெளியிலேருந்து பார்க்க நம்மளுக்கு அப்படி தெரியும், உள்ளே என்ன நடக்குதுன்னு தெரியல. அதே போல் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களும் வந்து அதை பற்றி பேச மறுக்கிறாங்க. திமுகவை பற்றி பேசினா நம்மளை வந்து நம்ம மேலே வழக்கு போடுவாங்களோ, நம்மளை சிறைக்கு அனுப்பிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பயப்படுறாங்க.
ம்.
மற்றபடி திமுக வந்து இந்த வரலாற்றில் இல்லாத அளவுக்கு கொஞ்சம் மிக மிக கொஞ்சம் சொல்ல முடியாது, மிக மிக பலவீனமாக இருக்குது. எலெக்ஷன் நெருக்கத்தில் நம்மளுக்கு தெரியும்.
ஏன்னா 2வது முறையா திமுக ஜெயிச்சதே கிடையாது. அது வரலாறே கிடையாது அப்படின்றாங்க. ஆனா இன்னொரு பக்கம் திமுக எப்படி கட்டமைக்கிறாங்கன்னா, நாங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கோம். மக்களுடைய ஆதரவு குறையாம எங்களுக்கு தான் இருக்கு. 2026 தேர்தலையும் ஜெயிக்க போறது உறுதி. திராவிட மாடல் 2.0 தான் வரப்போகுது அப்படின்ற ஒரு பார்வையை மக்கள் மத்தியில பரப்புறது. ஓகே, திமுக நல்லா தான் பண்றாங்க போல அப்படின்னு மக்களே நம்புற மாதிரி ஒரு பிம்பத்தை ஏற்படுத்துமோ?
இல்லை, மக்கள் வந்து ஆக்சுவலாக என்னை பொறுத்த வரைக்கும் வந்து லைக் எப்படி சொல்கிறது, மேலே வந்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் வந்து பேச விடாமல் தடுக்கிறாங்க. இப்போ சென்னையில் வந்து இப்போ மழை பெஞ்சுது, நிறைய இடத்துல வந்து வெள்ளம் வந்தது, நிறைய இடத்துல வந்து போட்ட சாலைகள் வந்து எப்படி ஆயிடுச்சுன்னு உங்களுக்கு தெரியும்.
ம்.
ஓஎம்ஆர்லாம் வந்து சில இடங்களில் வந்து புதியதாக சாலை போட்டாங்க. அந்த சாலையெல்லாம் வந்து எந்த அளவுக்கு படு மோசமாக மாறியதோ அந்த அளவுக்கு வந்து படு மோசமாக மாறிடுச்சு. ஸோ இதை பற்றியெல்லாம் வந்து மீடியாக்கள் வந்து பேச தயங்குறாங்க. நீங்கள் பாருங்கள், எலெக்ஷன் நெருக்கத்தில் இப்போ நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம்ல, இது வந்து டோட்டலாக மாறும். திமுக ஆட்சிக்கே வராது அப்படின்னு சொல்லிட்டு இதே இடத்துல உட்காந்துட்டு நாம பேசுவோம். நீங்கள் எழுதி வச்சிங்க, இதே இடத்துல இன்னும் ஒரு மாதம் கழிச்சு இல்லைனா ஜனவரி தொடக்கத்தில் இல்லை பிப்ரவரி தொடக்கத்தில் நம்ம இதை பற்றி பேசுவோம். திமுக வந்து மிக படுதோல்வி அடையும், திமுக வந்து ரொம்ப பலவீனமாக இருக்குது, திமுகவில் வந்து பெரிய மோதல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண்டிப்பாக இதே இடத்துல உட்காந்து பேசுவோம்.
சார், இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, திருப்பரங்குன்றத்துல எரியக்கூடிய தீ அப்படின்றது இன்ன வரைக்குமே எரிஞ்சுக்கிட்டு தான் இருக்கு அப்படின்னு சொல்லணும். முதல்வர் சமீபத்தில் ஒரு ட்விட் ஒன்று போட்டிருக்காரு. மதுரைக்கு எந்த அரசியல், இந்த அரசியலா இல்லை டேஷ் அரசியலா அப்படின்ற மாதிரி ஒரு ட்விட் ஒன்று போட்டிருந்தாரு. அதுவே மக்கள் மத்தியில் என்னடா டேஷ்லாம் முதல்வர் ட்விட்டு போடுறாரு அப்படின்ற ஒரு அதிருப்தி தான் ஏற்படுத்தியிருந்துச்சு. நேற்று அரசு விழா ஒன்று மதுரையில் நடந்திருக்கு. அங்கே போனவர் திருப்பரங்குன்றம் பற்றி ஒரு வார்த்தை கூட பேசவே இல்லை. அதுக்கு மாறா கலைஞர் நூற்றாண்டு நூலகம், கலைஞர் நூற்றாண்டு ஏறு தழுவுதல் அரங்கம், இந்த மாதிரி பல விஷயங்கள் பண்ண போறோம் அப்படின்றதான் சொல்லிட்டு இருக்காரு சார்.
ஆக்சுவலாக வந்து திருப்பரங்குன்றம் அந்த மலை அங்கே விளக்கிட்டுறது அதுக்குள்ளே நான் போக விரும்பல. ஏன்னா வந்து ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கருத்தை சொல்கிறாங்க. அதே போல் உங்களுக்கு தெரியும், தமிழக அரசியல் வந்து எப்பொழுதுமே வந்து இந்த லைக் மத ரீதியான இல்லை லைக் ரொம்ப எக்ஸ்ட்ரீமான ஜாதி அரசியல்லாம் வந்து பேசி நீங்கள் சஸ்டைன் ஆக முடியாது. திமுகவும் வந்து அதை கையில் எடுக்கிறாங்க. ஆக்சுவலாக வந்து ஒன்று வந்து நீங்கள் தொடக்கத்திலே சொல்லிருக்கலாம், அது வந்து ஒரு நில அளவைக்கல், அப்படி இல்லைன்னா இல்லை அங்கே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டுருக்கலாம். நீதிபதி வந்து தீர்ப்பு கொடுக்குறாரு, அதை செயல்படுத்தாமல் வந்து நீங்கள் தடுக்கிறீங்க. ஸோ அதில் லைக் நம்ம அதுக்குள்ளே போக தேவையில்ல. இப்போது மதுரைக்கு போயிருக்காரு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள். போயிட்டு வந்து கண்டிப்பாக வந்து உண்மையாகவே வந்து ஒரு தைரியமான அரசியல்வாதியாக இருந்தால், கலைஞர் அவர்களாக இருந்தால் வந்து இதை பண்ணியிருப்பார். திருப்பரங்குன்றத்தில் இந்த மாதிரி சொல்கிறாங்க, ஆனால் திருப்பரங்குன்றத்தில் திராவிட ஆட்சி நடக்குது, நாங்கள் வந்து விளக்கேற்ற மாட்டோம், லைக் அனுமதி கொடுக்க மாட்டோம், லைக் ஏதாவது காரணத்தை சொல்லி கலைஞர் பேசியிருப்பார். ஆனால் ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து கலைஞர் அவர்களுக்கு தைரியம் இல்லை. ஏன் தைரியம் இல்லைன்னா இதை எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னா உங்களுக்கு தெரியாது. அது ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு நான் பார்க்குறேன்னா, ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து இதை ஏதாவது பூசி மெழுகணும். இப்போ வந்து இப்போ அங்கே எரிஞ்சிட்டு இருக்குல்ல திருப்பரங்குன்றத்தில், இதை வச்சு நம்ம அரசியல் பண்ணணும்னு சொல்லிட்டு தான் வந்து இப்போதைக்கு அந்த மதுரை அப்போ போனார்ல, அதுவே பிளான் பண்ணிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் இன்னொரு கேள்வியும் கேட்டீங்க, எங்கே பார்த்தாலும் வந்து கலைஞர் நூற்றாண்டு நூலகம், பேருந்து நிலையம், அதே போல் படிப்பகம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே கலைஞர் நூற்றாண்டு பேர்லேயே இருக்க என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. சரி, திமுகவுக்கு என்னென்னா எப்பொழுதெல்லாம் ஆட்சிக்கு வராங்களோ அப்போல்லாம் வந்து லைக் ஒவ்வொரு தலைவரோட பேர் வைப்பாங்க. தொடக்கத்தில் என்னென்னா கட்சி சாரமாக பெரியார், அப்புறம் கலைஞர் இருந்தப்போ வந்து அண்ணா வச்சாங்க. இப்போ கலைஞர் இல்லை, ஸ்டாலின் அவர்கள் தொடர்ந்து பார்த்திங்கன்னா எங்கே பார்த்தாலும் அதிமுக தொடங்கிய திட்டத்துக்கு கலைஞர் பேர் வைக்கிறாங்க. இப்போ அங்கே கோவையில் இருக்குல்ல அந்த பாலத்துக்கு ஜிடி நாயுடுன்னு வந்து சாதி பேர் வைக்கிறாங்க. அங்கே நம்மளுக்கு கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்துக்கு கலைஞர் நூற்றாண்டு பேருந்து நிலையம் வைக்கிறாங்க. இப்போ சமூக வலைதளங்களில் கூட நீங்கள் சொன்னீங்க இந்த மாதிரி ஒரு லேடி பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரி, இது வந்து நீங்கள் வந்து ஒரு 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 ப்ராடக்ட் இருக்குன்னா வச்சுக்கோங்க, எனக்கு பிடிச்சிருந்தா நான் வாங்குவேன். இப்போ வந்து நீங்கள் இருக்கீங்க, ஏதோ ஒரு ப்ராடக்ட்டை வந்து யூடியூப்பில் காட்டுறான். ஸோ அதே ப்ராடக்ட்டை வந்து திரும்ப திரும்ப காட்டினா வந்து உங்களுக்கு எரிச்சல் வரும்ல.
ஆ.
ஸோ அதை தான் வந்து திமுக இப்போ பண்ணிகிட்ருக்கு. ஸோ எங்கே பார்த்தாலும் வந்து இந்த கலைஞர் நூற்றாண்டு பேருந்து நிலையம், படிப்பகம், நூலகம், அதே போல் அந்த விளையாட்டு அரங்கம் அப்படின்றது வந்து மக்களுக்கு வந்து ஒரு எரிச்சலை கொடுக்குது. சரி, அது வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி. அது வந்து பிராண்டாக வந்து தங்களை நிறுவுறாங்க. எங்கே பார்த்தாலும் நம்மளோட முகம்தான் இருக்கும், நம்மளோட பேர் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. ஆனால் முழுமையாக அரசியல் தெரிஞ்சவங்களுக்கு வந்து அவர்கள் மேலே வந்து ஒரு வெறுப்பு வருது. இப்போ எனக்கெல்லாம் பார்த்தா வெறுப்பு இருக்கும்.
ம்.
ஏன்னா திமுகவில் வேற எந்த கட்சி தலைவருமே இல்லையா, எந்த ஒரு அரசியல் தலைவருமே இல்லையா அப்படின்னு சொல்லி கேள்வி. அண்ணா இருந்தார், அன்பழகன் இருந்தார், நெடுஞ்செழியன் ஒரு காலத்தில் வந்து திமுகவில் இருந்தார், அதே போல் சம்பத் இருந்தார்.
ம்.
இப்போ பெரியார் பேர், நீங்கள் பெரியார் ஆட்சின்னு சொல்கிறீங்க, பெரியார் மண்ணுன்னு சொல்கிறீங்க, பெரியார் பேரை எதுவும் வைக்கல, அண்ணா பேரை எதுக்கல அப்படின்னு ஒரு கேள்வி வருது. அப்போ இந்த இங்கே என்ன வந்து அவங்க நிறுவ இருப்பாங்கன்னா, திமுக என்பது வந்து ஒரு குடும்ப கட்சி. ஸோ அவனுடைய மகன் வந்து இப்போ முதலமைச்சராக இருக்கார், அவங்க அப்பாவோட பேரை வைக்கிறாரு, அப்படி தான் நம்ம எடுத்துக்கணும். மற்றபடி வந்து இப்போ அதிமுக எடுத்துக்கிட்டிங்கன்னா அதிமுக அப்படி இல்லை. லைக் அவங்க எம்ஜிஆர் பேரை வச்சாங்க, செல்வி ஜெயலலிதா அவர்கள் பேரையும் வச்சாங்க, கோயம்பேடு பேருந்து செல்வி ஜெயலலிதா அவர்களோட பேரை வச்சாங்க, சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஒரு எம்ஜிஆர் பேரை வச்சாங்க. இதை தவிர்த்துட்டு வேறு எங்கேயாவது அவங்க தொட்டிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா இல்லை.
ஆ.
ஏன்னா ஓகே இது போதும் நம்மளுக்கு, மக்களை வந்து ரொம்ப எரிச்சலாகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நிறுத்திக்கிட்டாங்க. பட் இவங்க அப்படி இல்லை. சரி, எந்தெந்த திட்டம் புதுசாக திறந்தாலும் சரி, ஒரு பாலம் திறந்தாலும் சரி, இது வந்து லைக் பர்சனலாக எனக்கு எரிச்சலாகும். லைக் ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப பார்த்தா கேட்டால், ஸோ அந்த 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 மாதிரியான ஒரு தாக்கத்தை, அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து திமுக உருவாக்குது அப்படின்னு நினைக்கிறேன்.
அப்புறம் இன்னொரு விஷயம் என்ன நேற்று அவர் பேசியிருக்காரு அப்படின்னா, மதுரைக்கு மெட்ரோவும் வராது, எய்ம்ஸும் வராது, எந்த அரசியல் மதுரைக்கு வேணுமோ அதை பண்ண மாட்டாங்க, தேவையில்லாததான் மத்திய அரசு பண்ணுது அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை மத்திய அரசு மேலே வைக்கிறாங்களே சார்.
இல்லை, மதுரைக்கு வந்து கண்டிப்பாக வந்து மெட்ரோ வரும். அதுக்கு லைக் மெட்ரோ தரப்புல வந்து ஒரு விளக்கம் கொடுக்கப்பட்டது. லைக் அவங்க வந்து ஒரு விஷயத்த சொன்னாங்க. அதை ஆக்சுவலாக நீங்கள் அனுப்பிச்ச அந்த அதில் வந்து நிறைய குளறுபடிகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இவங்க என்ன சொன்னாங்க, நீங்கள் வந்து பூனே அதே போல் மீரட், பாட்னான்னு நினைக்கிறேன், 2-3 இட சிட்டிகளுக்கு வந்து மெட்ரோ கொடுத்துருக்கீங்க. அவங்கெல்லாம் வந்து 20 லட்சத்துக்கும் குறைவாக மக்கள் தொகை தான் இருக்குது, எங்களுக்கு ஏன் கொடுக்கல, மதுரைக்கும் கோயம்புத்தூருக்கும் ஏன் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அதில் வந்து சில குறைகள் இருக்குன்னு தான் நாங்கள் சொன்னோம், நாங்கள் வந்து அங்கெல்லாம் வந்து கொடுக்கவே மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவே இல்லை நிதி. அதே போல் சென்னை அந்த ஃபேஸ் 2 இருக்குல்ல மெட்ரோக்கு, அதுக்கு வந்து கிட்டத்தட்ட 16,000 கோடி கிட்ட நாங்கள் கொடுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஸோ இவங்க தரப்புல நான் சொன்னேன், நீங்கள் 16,000 கோடி நீங்கள் கொடுக்கல, நீங்கள் வந்து 5,000 கோடி என்னமோ தான் கொடுத்தீங்க, மீதிலாம் வந்து மாநில அரசு கட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச எதிர்காலத்தில் வந்து மதுரையிலும் கோயம்புத்தூரிலும் மெட்ரோ அமையும். அதே போல் மத்திய அரசும் நிதி கொடுக்கும். ஸோ இவங்க ஏதோ தப்பாக ஒரு ப்ரொப்போசல் அனுப்பிச்சிருக்காங்க, ஸோ அதனால் அவங்க ரிஜெக்ட் பண்ணிருக்காங்க. மற்றபடி அந்த எய்ம்ஸ் மருத்துவமனை அது கட்டிட்டு தான் இருக்காங்க, உங்களுக்கு தெரியும்ல கட்டிகிட்டு இருக்காங்கன்னு.
ஆமாம் சார்.
ஸோ அவங்க என்ன சொல்கிறதுனா அதை வச்சு அரசியல் பண்ணுறாங்க. அவங்க செங்கல்லை காட்டி திரும்பியும் செங்கல் வந்து udhayanidhi எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்து மும்முரமாக வந்து கட்டிகிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச பாஜக தலைவர்கள் நான் நிறைய பேர்கிட்ட யூஸ்வலாக பேசுவேன். பேசும்போது என்ன சார் அப்படி பேசிகிட்டு இருக்காங்க, அமைதியாக இருக்கீங்க, இல்லைப்பா, அதுக்காக தான் வந்து நாங்கள் வந்து ரொம்ப அர்ஜென்ட்டாக வந்து மதுரை எய்ம்ஸ் அதை கட்டுறதுக்கான காரணம். ஏன்னா அந்த வகுப்புகள் வந்து வேற ஒரு கட்டத்தில் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. போயிட்டுருக்கு. கூடிய சீக்கிரத்தில் கிட்டத்தட்ட 2029க்குள்ளே மேக்ஸிமம் அதுக்குள்ளே வந்து நாங்கள் கட்டி முடிச்சிடுவோம். அதை வந்து பிரதமர் வந்து modi வந்து திறந்து வைப்பார். அதன் பிறகு வந்து இவங்களால் அரசியலே பண்ண முடியாது. இவங்க உருட்டுறது வந்து ஒன்று நீட்டை வச்சு உருட்டுவாங்க, இன்னொன்று வந்து எய்ம்ஸை வச்சு உருட்டுவாங்க. ஸோ மற்றபடி இவங்களால் எதுவும் பண்ண முடியாதுப்பா, நீங்கள் பொறுத்திருந்து பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம் நடக்குது.
ஏன்னா கடந்த தேர்தல்லே நீட் ரத்து பண்ணப்படும் அப்படின்ற ஒரு பெரிய ஆயுதத்தை கையில எடுத்து தான் மக்கள் மத்தியில சில ஓட்டுகளை வாங்கினாங்க, செல்வாக்கும் பெற்றாங்க. 4.5 வருஷம் ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு, 5 ஆண்டுகள் முடிய போகுது. இன்ன வரைக்கும் நீட் ரத்துக்கான எந்தவித நடவடிக்கையுமோ பெருசா எடுக்கவே இல்லை. திரும்பவும் தேர்தலில் நீட் ரத்து செய்யப்படும் அப்படின்ற ஒரு வாக்குறுதியோட வருவாங்களா அப்படின்ற எதிர்பார்ப்பும் மக்கள் மத்தியில இருக்கு. அப்படி வந்தாங்கன்னா அதை மக்கள் எப்படி எதிர்கொள்வாங்க?
குறிப்பாக நான் இன்னொரு விஷயத்த சொல்லணும். இப்போ நிறைய வாக்குறுதிகளால் மக்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க.
ம்.
குறிப்பாக துப்புரவு தொழிலாளர்கள் இருக்காங்கல்ல, அவங்க வாக்குறுதிகள், தேர்தல் வாக்குறுதிகளை துப்புரவு தொழிலாளர்களை நாங்கள் நிரந்தரமாக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
ம்.
ஆக்குனாங்களா? இல்லை. இதெல்லாம் தாண்டி இன்னொரு விஷயம், எப்பொழுதெல்லாம் வந்து திமுக ஒரு முறை ஆட்சிக்கு வருதோ அப்போல்லாம் வந்து அரசு ஊழியர்கள் வந்து அதுக்கு பின்னாடி இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த தபால் ஓட்டுகள் தான் ஃபிக்ஸ் ஆகும், லைக் யார் வின் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொன்று வந்து கள்ள ஓட்டுலாம் போடுறாங்க தெரியுங்களா கட்சிக்காரங்க, அதெல்லாம் வந்து நடக்கும்.
ம்.
நடக்கிறதுக்கு வந்து இப்போ ஒரு ஊழியர் வந்து இருப்பார் பூத்தில், இருக்கும்போதே எப்படி கள்ள ஓட்டு போட முடியும்? ஸோ இப்போ வந்து அவங்களால எப்படி ஓட்டு போட முடியும்னா அரசு ஊழியர்கள் வந்து அவங்களுக்கு சாதகமாக இருப்பாங்க, அதனால தான் ஓட்டு போடுவாங்க. ஸோ இப்போ வந்து அவங்க தேர்தல் அறிக்கை பார்க்கணும். தேர்தல் அறிக்கையில் திமுக என்ன சொன்னாங்க? நாங்கள் பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாக்குறுதியை கொடுத்தாங்க.
ம்.
நிறைவேற்றினாங்களா?
இல்ல சார்.
அரசு ஊழியர்கள் வந்து கோட்டைக்கு பக்கத்தில் போய் போராடினாங்க. ஜாக்டோஜியோ என்ற அமைப்பு போராடியது. அரசு ஊழியர்கள் எனக்கு தெரிஞ்சு எந்த ஒரு அரசு ஊழியர்களும் இல்லை எந்த ஒரு அரசு ஊழியர் சங்கமும் ஒரு அரசுக்கு எதிராக நாங்கள் வந்து உங்களை எதிர்கட்சி ஆக்குவோம், எதிர்கட்சி தலைவராக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதே இல்லை. ஆனால் ஸ்டாலின் அவர்களை வந்து நீங்கள் எதிர்கட்சி தலைவராக இருந்தால் தான் சிறப்பாக செயல்படுறாங்க, அதனால் நாங்கள் உங்க எதிர்கட்சி தலைவராக ஆக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கையை வாயிலாக வெளியிட்டாங்க. நாங்கள் வந்து இந்த முறை உங்களுக்கு ஓட்டு போட போகிறதில்ல அப்படின்னு அரசு ஊழியர்கள் சொன்னாங்க. ஸோ இந்த மாதிரி இவங்க வந்து நிறைய தேர்தல் வாக்குறுதிகளை அவங்க தேர்தல் அறிக்கையில் வந்து சொன்னாங்க. ஆனால் எதுவுமே நிறைவேற்றலை. குறிப்பாக அரசு ஊழியர்கள். அதே போல் இலவச லேப்டாப் தரோம்னு சொன்னாங்க, இன்னும் தரல. அதே போல் கல்வி கட்டணம் ரத்து செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க, அது பண்ணலை. அதே போல் அனைவருக்கும் 1000 ரூபாய் சொன்னாங்க, அது பண்ணலை. அப்படி வந்து அவங்க பண்ணாத விஷயம், அவங்க வந்து 564 ஏதோ சொன்னாங்க தேர்தல் அறிக்கையில். அதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 100 சொச்சம் தான் வந்து எல்லாத்தையும் பர்ஃபெக்டாக பண்ணி முடிச்சிருக்காங்க. மீதி ஒரு 400 கிட்ட வந்து சுத்தமாக தொடவே இல்லை, அதில் கொஞ்சம் அறகுறையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ திமுக ஆட்சியை ஒருவேளை வந்து நாங்கள் நீட்டை ரத்து பண்ணுறோன்னு மீண்டு வந்தால் மக்கள் வந்து துரத்தி அடிப்பார்கள். நீங்கள் எழுதி வச்சுக்கிங்க, எனக்கு தெரிஞ்சு கடந்த முறை நாடாளுமன்ற தேர்தலுக்கே நிறைய எம்பியை துரத்தி அடிச்சாங்கன்னு நினைக்கிறேன் நிறைய ஊரில். ஸோ அது சட்டமன்ற தேர்தல்லையும் எதிரொலிக்கும். இந்த முறையெல்லாம் வந்து சட்டமன்ற உறுப்பினர்கள் அவங்க தொகுதிக்குள்ளாவே போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நீங்கள் பாருங்கள், நான் சொல்கிறத எழுதி வச்சுங்க. நிறைய வீடியோக்கள் வந்து சமூக வலைதளங்களில் வரும், சட்டமன்ற உறுப்பினர்களை திமுக சட்டமன்ற உறுப்பினரை வந்து துரத்தி அடித்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ திமுக என்னதான் இந்த தேர்தலில் வந்து வாக்குறுதி அளித்தாலும் மக்கள் வந்து அதை நம்புறதுக்கு தயாராக இல்லை.
நிச்சயமா சார், எங்கள் கூட இணைந்து பல கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி சார்.
நன்றி.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPAY லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
ரேபிஸ் உள்ள வந்துடுச்சுன்னா, அதோட அறிகுறிகள் ஆரம்பிச்சிருச்சுன்னா அதுக்கு ட்ரீட்மெண்ட்டே கிடையாது. 100% மரணம்.
பாதுகாப்பு இல்லாத உடலுறவு வைக்கும் பொழுது இந்த மருக்கள் பாதிக்கப்பட்ட நபர்கிட்ட இருந்து இன்னொருத்தருக்கு ஈஸியாக பரவலாம்.
ஃபர்ஸ்ட் நமக்கு சுகர் இருக்கான்றதை செக் பண்ணிக்கணும். சுகர் இருக்கக்கூடிய நிறைய நபர்களுக்கும் கண் எரிச்சல் ஏற்படலாம்.
2-3 பேர் அட் 20 டயபிட்டிஸ் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதை வந்து ராத்திரி 8 மணிக்கு மேலே இவங்க ரெகுலராக சாப்பிட ஆரம்பிச்சாங்கன்னா,
சைக்கிளிங் பண்ணுறவங்களுக்கு நான் எழுதியே தரலாம், ஹார்ட் ப்ராப்ளம் வராது அப்படின்னு.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
அரசியல் ஆன்மீகம்னு மட்டும் இல்லாம இப்போ ஹெல்த்லயும் நம்ம வந்தாச்சு.
ஹெல்த் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் ஹெல்த் டிப்ஸுக்கும் ஹெல்த் கேருக்கும்
இல்ல ஹெல்த் பத்தி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஹெல்த் குரு சேனல் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு கொடுக்கக்கூடிய இதே சப்போர்ட்டை ஹெல்த் குரு யூடியூப் சேனலுக்கும் கொடுத்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணும்படி கேட்டுக்கிறோம்.
நம்ம ஹெல்த் குரு சேனலோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல தரோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க.